Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலைதோறும் ஒவ்வொரு நாளும் நம்ம அதிகாலை ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கும் இந்த வேளையிலும் கூட அதிகாலை ஜெபத்தை குறித்து நம்ம இன்னொரு வசனம் பார்ப்போம். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17வது வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். வேதம் சொல்லுகிறது, அதிகாலை வேளையில என்னை கண்டடைகிறவர்கள், என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைகிறார்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கிற ஜெபம் தூதர்கள் மூலமாக, பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பரலோக ராஜ்யத்துக்கு செல்லுகிறது. இது உங்க எல்லாருக்குமே தெரியும். நமக்கு ஒவ்வொருவருக்கும் இரண்டு இரண்டு தூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒருவன் காப்ரியேல், இன்னொருவன் மிகாவேல். இவங்களுடைய தூதர்கள் தான் நமக்கு ஒருவன் பாதுகாவலனாகவும் ஒருவன் நம்மளுடைய செய்திகளை தேவனிடத்துக்கு கொண்டு போய் கொண்டு வருகிற ஒரு தூதனாகவும் காணப்படுகிறான். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு இப்படியா போய் கொண்டு வருகிறது. நற்செய்திகளை கொண்டு வருகிறவனாகவும் நம்மிடத்தில் உள்ள கிரியைகளை தேவனிடத்தில் அறிவிக்கிறவனாகவும் இப்படிதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். ஆனா இது வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னையே கண்டடைகிறான். நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? எத்தனை பேர் நான் தேவனை பார்க்கணும், கர்த்தரை பார்க்கணும், அவரோடு பேசணும், அவரோடு சந்தோஷமா இருக்கணும், அவர் என்னை மகளேன்னு கூப்பிடணும், பேர் சொல்லி அழைக்கணும்னு சொல்லி ரொம்பவும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுவது உண்டு. இந்த அதிகாலை வேளையில நம்ம எழுந்து செபிக்கும் பொழுது நம்ம கர்த்தரையே கண்டடைவதாக வேதம் திட்டமுமாய் தெளிவுமாய் சொல்லுகிறது. நான் சிறு வயதுல இருக்கும் பொழுது, படிக்கும் பொழுது ஹாஸ்டல்ல தங்கி படித்தேன். அப்பொழுதெல்லாம் வாரம் முழுவதும் ஒன்று நான் என்னுடைய வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஸ்கூல் முடிந்தவுடனே என்னோட ஊருக்கு ஓடி போயிடுவேன். அப்படி இல்லையா, என்றைக்காவது ஒரு நாள் அவங்க எனக்கு தேடி எங்களை ஹாஸ்டல்ல வந்து பார்க்கும்பொழுது அவங்கள பார்த்த உடனே எங்களுக்குள்ள ஒரு வருகிற ஒரு சந்தோஷம் இருக்கிறதே, அது மிகப்பெரிய, அது வெளியில சொல்லவே முடியாத அளவே இல்லாத ஒரு சந்தோஷமா இருக்கும். அவ்வளோ அந்த நாள் முழுவதும் அது ஒரு வாரத்துக்கு மறக்க முடியாதுன்னா பாத்துக்கோங்க. அப்போ நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை தேடி வருகிறார். அது நம்ம அவர் என்ன நினைப்பாரு, இவ தூக்கத்தை விட்டு எவ்வளோ பலவீனம் இருந்தாலும் அவர் எழுந்து என்னை தேடும்படிக்கு, என்னை பார்க்கும்படிக்கு, என்னோடு பேசும்படிக்கு கடந்து வந்திருக்கிறார். என் மகனையோ என் மகளையோ நான் பார்க்க போக வேண்டும் என்று துரிதமாய் நம்மோடு கூட பேசும்படி கடந்து வருவார். நம்ம உண்மையாக நீங்க நினைத்து கொள்ளுங்க, அந்த ஹாஸ்டல்ல படிச்சவங்களுக்கு தான் அதனுடைய அருமையெல்லாம் தெரியும். நம்ம பார்க்காமலே இருந்து விட்டு திடீரென்று வரும்பொழுது அவங்கள பார்க்கும்பொழுது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது போலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நம்ம கண்ணு மூடி ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கிறோம்?
இப்படிதான் இல்லையா? உங்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறேன். நீங்க கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது நீங்க எப்படி ஜெபிக்க வேண்டும்? கண்களை மூடின உடனே, நீங்க இப்படி கண்ணை மூடுறீங்கன்னா, நீங்க மூடின உடனே உங்க கண்ணுக்கு முன்பாக தேவன் தெரிய வேண்டும், தேவ சாயல் தெரிய வேண்டும், தேவ சமூகம் தெரிய வேண்டும். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டால் நம்மளால அந்த காரியங்களை பார்க்க முடியும். அதுக்கு நாம் கர்த்தருக்குள்ள ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தின் மூலமா நம்ம வளர வேண்டியது மிக மிக அவசியமா இருக்கிறது. அதிகாலையில நம்ம தேடுவதற்கு முக்கியமான காரணம் எது? அதிகாலையில நம்ம தேடும் பொழுது கர்த்தரே நேரடியாக வந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படி கடந்து வருகிறார். அது எவ்வளவு பெரிய சிலாக்கியம்! எத்தனை பேருக்கு அந்த சிலாக்கியத்தை இழந்து போய் இன்றைக்கு தூங்கி நம்மளோட நேரத்தை வீணாக பூமியில கழித்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் நிறைய பேரை நான் பார்க்கிறேன், அதிகாலை ஜெபத்தை முக்கியப்படுத்துவதே கிடையாது. அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பதே கிடையாது. அதிகாலையில் எழுந்து நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தீங்க, எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணீங்க, அதிகாலையில உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரு என்று நீங்க அவர் இடத்துல கேட்டு பாருங்க. எங்க சிஸ்டர் நான் தூங்கி போயிட்டேன், நான் எழுந்திருக்கவே இல்லை, இல்லைங்க பிரதர் என்னால முடியல, டயர்டா இருந்தேன்னா அது வேலைக்கு போனோன்னா இந்த வேலைக்கு போனோன்னா நான் செய்யற வேலை அந்த மாதிரி என்னால எழுந்திருக்கவே முடியல, சாக்கு போக்கு சொல்லி கொண்டுதான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நீங்க எழுந்து நீங்க கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து நீங்க ஜெபித்து பாருங்க. அந்த நேரப்பட வேலையில எழுந்து கர்த்தருடைய சமூகத்துல நீங்க காத்திருக்கும் பொழுது அதனுடைய மகிழ்ச்சியே வேற. நீங்க எழுந்து ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து பாருங்க, தேவன் இறங்கி வருவாரு. அவருடைய பிரசன்னத்தினால் நம்மளை நிரப்புவாரு, அவருடைய ஆவினால நம்மளை நிரப்புவாரு, உற்சாகத்தினால நிரப்புவாரு. அந்த நாள் முழுவதும் பிரசன்னத்தினால் நம்ம நிறைந்திருப்போம். தேவன் நம்ம கூட இருக்கிறத காட்டிலும் வேற ஒரு மகிழ்ச்சி என்னங்க இருக்க முடியும்? நம்ம எப்படி நம்ம தாயை தகப்பனை நம்ம வெகு நாட்கள் கழித்து பார்க்கும்போது ஒரு வருகிற சந்தோஷம் எல்லாவற்றுக்கும் மேலான ஊற்றுக்காரன் தான் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்ம அதிகாலையில பார்க்கும் பொழுது அதோட பெரிய சிலாக்கியம் நமக்கு வேற என்ன இருக்க முடியும்? கர்த்தரை நீங்க பார்க்க வேண்டுமா, பேச வேண்டுமா? அதிகாலையில எழுந்திருங்கள், தேவ சமூகத்திலே முழங்கால் படியுங்கள். நிச்சயமாக அவர் சொல்லிவிட்டார், அதிகாலையில என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான், என்னை கண்டடைகிறவன் தன் ஜீவனை கண்டடைகிறான். ஜீவன் என்பது வாழ்க்கை. நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்றுதான் கர்த்தர் சொன்னாரு. அந்த நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம அதிகாலையிலிருந்து ஜெபிக்கிறவர்களை காணப்பட வேண்டும். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. உங்க திரு சமூகத்துல கேட்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். அவங்க அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க உற்சாகத்தை தாரும். எல்லா பலவீனங்களின் தூக்கத்தின் ஆவி, கன்னத்தின் ஆவி கடிந்து கட்டும், உற்சாகப்படுத்தி எழுப்பும் ஆவியானவரே அவர்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.